ரமண மகரிஷியின் வாழ்க்கை கதை. அன்பான ஆன்மீக நேயர்களே, இன்று நாம் கேட்கப் போவது வெறும் கதை அல்ல. இது எளிமையின் திருவுருவம், மௌனத்தின் ஆழ்ந்த மொழி, ஆத்மாவின் உச்சபட்ச வெற்றியின் வாழும் சித்திரம். ஒவ்வொரு நொடியும் ஒரு ஞான பாடம். அந்த மகானின் திருநாமம் ரமண மகரிஷி. பிறப்பு ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தொன்பது. ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பதாம் நாள் தெய்வீகம் நிறைந்த திருச்சுழி என்னும் புண்ணிய பூமியில் ஒரு ஒளிப்பிழம்பு குழந்தையாக அவதரித்தது. அந்த குழந்தை பிறந்த அதே பொன்னான வேளையில் அந்த இல்லத்தின் வேலைக்கார பெண் ஒருவர் வியந்து சொன்னாள், திகட்டாத பேரொளியை நான் கண்டேன் என்று சிலிர்த்தாள். இன்று அந்த திரு இல்லம் பக்தர்கள் போற்றும் ஸ்ரீ சுந்தர மந்திரம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த தெய்வக் குழந்தைக்கு பெற்றோரிட்ட திருநாமம் வெங்கடராமன். வானில் உதித்த அந்த புனித நட்சத்திரம் புனர்வசு. அந்த எளிய வீட்டில் மலர்ந்த அந்த மகானின் வரலாறு ஒரு இனம்புரியாத மர்மத்துடன் இனிதே துவங்கியது. சிறுவயது ஒரு தனித்துவம். அந்த குழந்தை மற்ற சாதாரண பிள்ளைகளைப் போல இல்லை. அவனது உலகம் வேறு. ஒவ்வொரு நாளும் அவன் கால்கள் திருச்சுழி கோயிலை நோக்கி விரைந்தன. அங்கே அவன் விளையாடி மகிழ்ந்தான். திடீரென மின்னல் வேகத்தில் ஓடி அந்த ஆலயத்தின் அம்பாள் சன்னதியில் தன்னை மறைத்துக் கொள்வான். அந்த அமைதியான கருவறையில் அவனுக்குள் ஒரு பேரமைதி நிலவியது. ஒரு நாள் விதி விளையாடியது. தந்தை சுந்தரமையர் திடீரென இவ்வுலகை விட்டு பிரிந்தார். அந்த பேரிழப்பு அந்த சிறுவனின் மென்மையான உள்ளத்தை ஆழமாக உலுக்கியது. அந்த துக்கம் அவனை மெல்ல மெல்ல உள்முகமாக திருப்பியது. அவன் மதுரையில் வாழ்ந்த தனது தாயின் சகோதரர் சுப்பையருடன் தங்கினான். அருணாசலத்தின் அழைப்பு ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றைந்து. ஒரு நாள் ஏதோ ஒரு தெய்வீக தூண்டுதல். ஒரு உறவினரிடம் அவன் அருணாசலம் என்ற புனித மலையைப் பற்றி விசாரித்தான். அந்த மலையின் பெயர் அவனது இதயத்தின் ஆழத்தில் ஒரு இனம்புரியாத அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அந்த புனிதகிரி தன்னை நோக்கி ஏதோ ஒரு காந்த சக்தியால் இழுப்பது போன்ற ஓர் உணர்வு அவனுள் பொங்கி எழுந்தது. அவன் பெரிய புராணம் என்னும் ஞான பொக்கிஷத்தை வாசித்தான். அதில் சிவபெருமானின் திருவிளையாடல்களைப் பற்றி அறிந்தான். அவனது இளம் மனதில் ஒரு ஆழமான நினைவு ஆணி அடித்தாற்போல் பதிந்தது. அந்த அருணாசலம், ஆம், அந்த அருணாசலம் என்னை விடாமல் இழுத்து கொண்டிருக்கிறது. மரண அனுபவம் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றாறு. அப்போது அவனுக்கு பதினாறு வயது நிரம்பியிருந்தது. ஒரு நாள் அவன் வீட்டில் தனிமையில் இருந்தான். திடீரென அவனை ஒரு சொல்லொணா பயம் சூழ்ந்தது. அந்த நொடியில் அவனுள் ஒரு மின்னல் போன்ற எண்ணம் உதித்தது. நான் இறக்கப் போகிறேன். ஆம், இந்த உடம்பு மண்ணோடு மண்ணாகப் போகிறது. ஆனால் ஆனால் அந்த நான் யார்? அவன் தன்னை அந்த மரணத்திற்குரிய உடம்பாக ஒரு கணம் பார்த்தான். உடலை கீழே படுக்க சொன்னான். அந்த உடலும் அசைவின்றி தரையில் சாய்ந்தது. ஆனால் அவனது இதயத்தின் ஆழத்தில் ஒரு பேரொளி எழுந்தது. ஒரு ஞானச்சுடர் ஜொலித்தது. நான் இந்த உடம்பு அல்ல. நான் இந்த உடம்பையும் கடந்து எங்கும் நிறைந்திருக்கும் அந்த பேரானந்தம். அந்த சில கண நேர அனுபவம் அவனுக்கு ஆத்ம ஞானத்தை வழங்கியது. அவன் வாழ்வின் இறுதி வரை அந்த அனுபவம், அந்த சத்தியம் அவனை வழிநடத்தியது. அருணாசலம் பயணம் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றாறு. அந்த ஆத்ம ஞானம் பெற்ற சில வாரங்களிலேயே அவன் வீட்டை விட்டு வெளியேறினான்.
அவன் தனது வீட்டிலிருந்த சில விலை உயர்ந்த நகைகளையும் கொஞ்சம் பணத்தையும் எடுத்துக்கொண்டான். அதை வழியில் ஒரு கடையில் விற்றுவிட்டு, அந்த பணத்தை ஒரு சிறிய துணியில் சுற்றிக்கொண்டு மதுரையில் இருந்து திருவண்ணாமலைக்கு ரயில் ஏறி புறப்பட்டான். அவன் திருவண்ணாமலையை அடைந்ததும் அந்த புனித அருணாசலத்தின் அடிவாரத்தில் தனது சிரசை பணிந்து நமஸ்கரித்தான். தான் கொண்டு வந்திருந்த சொற்ப பணத்தையும் ஆற்றில் வீசினான். அவனுக்கு பற்றுகள் அற்ற ஒரு புதிய வாழ்க்கை தேவைப்பட்டது. கோயிலுக்குள் நுழைந்தவன் அங்கே ஒரு நாவிதரைக் கண்டு தனது தலைமுடியை மழித்தான். அந்த நொடியில் அவன் உணர்ந்தான், இதுவே என் இடம், இந்த அருணாசலமே என் புகலிடம். அவனை தேடி யாரும் வரவில்லை. அவன் பாழடைந்த பாதாள லிங்கம் என்ற அந்த இருண்ட ஈரமான குகையில் தங்கினான். அங்கு ஒவ்வொரு நாளும் அவன் உடல் எண்ணிலடங்கா துன்பங்களை அனுபவித்தது. கொடிய பூச்சிகள் கடித்தன, உடல் நசுங்கியது, புண்கள் ஏற்பட்டன. ஆனால் அவனது மனம் சொல்லொணா அமைதியில் ஆழ்ந்திருந்தது. மலையில் வாழும் காலம். விருபாட்ச குகை, சத்குரு குகை என்று அந்த புனித மலையின் பல இடங்களில் அவன் தனிமையில் தவம் இயற்றினான். அவனது அமைதியான இருப்பு மெல்ல மெல்ல வெளியே பரவியது. அவரை தரிசிக்க பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக வரத் தொடங்கினர். அவர்கள் அவரிடம் பலவிதமான கேள்விகளை கேட்டனர். தங்கள் சந்தேகங்களை நிவர்த்தி செய்ய மன்றாடினர். ஐயா, நான் யார்? ஆனால் அந்த ஞானகுருவோ ஒரு வார்த்தை கூட பேசாமல் அவர்களை தனது ஆழ்ந்த மௌனத்தால் ஆட்கொண்டார். அந்த மௌனமே ஒரு போதனையாக இருந்தது. அந்த அமைதியே அவர்களுக்குள் பதில்களை தேட ஒரு தூண்டுதலாக அமைந்தது. காம்பிரம் சேஷையா, சிவப்பிரகாசம் பிள்ளை போன்ற ஞானம் தேடியவர்கள் அவரிடமிருந்து அந்த மௌனத்தின் மொழியை புரிந்து கொண்டனர், பதில்களை பெற்றனர். கவியகண்ட கணபதி முனி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு. ஒரு திருநாள் கவியகண்ட கணபதி முனி என்னும் பெரும் ஞானி அவரை தரிசிக்க வந்தார். அவர் அந்த அமைதியான தேஜஸை கண்டதும் கண்கள் நீர் மல்கி உருகினார். நீங்கள்தான் பகவான், நீங்கள்தான் அந்த பரம்பொருள் என்று உணர்ச்சி பெருக்கோடு கூறினார். அந்த பொன்னான நாளிலிருந்து அந்த மகான் பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி என்ற திருப்பெயரால் உலகெங்கும் போற்றப்பட்டார். அவரது அமைதியான ஆனால் வலிமைமிக்க இருப்பு உலகத்தின் பல மூலைகளில் இருந்தும் ஞானம் தேடும் உள்ளங்களை ஈர்த்தது. மேலை நாட்டு பக்தர்கள் கூட அவரை தரிசித்து அந்த அமைதியின் ஆழத்தில் தங்களை மறந்தனர். அவர் உலகிற்கு வழங்கிய அந்த எளிய ஆனால் ஆழமான கேள்வி, நானார், தன்னைத்தானே விசாரிக்கும் அந்த ஞான மார்க்கம். அவர் சொல்லும் பதில் வெறும் ஒரு கேள்விதான், நீ யார்? அந்த ஒரு கேள்வியின் உள்ளே அஞ்ஞானம் நீக்கும் அறிவும் ஆத்மாவின் வெற்றியும் பிறப்பற்ற முக்தியும் அடங்கியிருந்தது. ஆசிரமம் தாயார் மகாசமாதி. பக்தர்களின் அன்பினாலும் முயற்சியினாலும் ஸ்கந்தாசிரமம் கட்டப்பட்டது. அந்த புனித இடத்தில் ரமண மகரிஷி பல காலம் தங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அவரது அன்பு தாயார் ஆழம்மாள் இவ்வுலக வாழ்வை நிறைவு செய்து மகாசமாதி அடைந்தார். அன்னைக்காக அவர் மாத்ருபூதேஸ்வரர் என்ற கோயிலை நிறுவினார். தாயின் மீது அவர் கொண்டிருந்த அளவற்ற அன்பை அது வெளிப்படுத்தியது. அவரது ஞானமொழிகள் உபதேச சாரம், ஆத்ம வித்யா போன்ற பொக்கிஷங்களாக நூல்களாக வெளிவந்தன. அவர் வேண்டுமென்று எதுவும் எழுதவில்லை. அந்த அமைதியான தியான நிலையில் இருந்து ஞானம் தானாக வார்த்தைகளாக பொங்கி வழிந்தது. மகாநிர்வாணம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது. காலம் தனது வேலையை செய்தது. அவரது திருமேனி மெல்ல மெல்ல பலவீனமடைந்தது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் நாள் இரவு மணி காலை எட்டு மணி நாற்பத்தேழு நிமிடங்கள் அந்த ஞானச்சுடர் இவ்வுலகை விட்டு பிரிந்தது. அவர் மகாநிர்வாணம் அடைந்தார். அந்த புனிதமான நேரத்தில் பக்தர்கள் வியந்துரைத்தனர். தெற்கு திசையில் இருந்து ஒரு ஒளிமயமான விண்மீன் வடக்கு நோக்கி பாய்ந்ததாக கூறினர். அவர் இவ்வுலகை விட்டு பிரியும் தருவாயில் உதிர்த்த அந்த ஞான வார்த்தைகள் எங்கே செல்ல முடியும்? அந்த இடம் எப்போதும் இருக்கிறது. இன்று அந்த ஞானகுரு அருணாசல மலையில் தனது சூட்சும ரூபத்தில் வீற்றிருந்தாலும் அவர் வழங்கிய அந்த ஞான போதனைகள் உலகெங்கும் ஒளி வீசுகின்றன. அவர் சொன்னது மிகவும் எளிமையானது. நான் யார்? இந்த கேள்வியை இடைவிடாது உனக்குள்ளேயே தேடு. அதற்கான பதில் அது உனக்குள்ளேயே ஒளிந்திருக்கிறது. இத்துடன் இந்த மகத்தான ஆன்மீக பயணம் முடிவடைவதாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் அது இப்போதுதான் உங்களுக்குள் தொடங்குகிறது. இந்த கதை உங்கள் உள்ளத்தில் ஒரு அமைதியான அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கும் என்று நம்புகிறேன். வேறு ஏதேனும் அறிய விரும்புகிறீர்களா? ரமண மகரிஷியின் உபதேசங்களும் படைப்புகளும். ஸ்ரீ ரமண மகரிஷி தன்னுடைய போதனைகள் மூலமாகவும் எழுத்துக்கள் மூலமாகவும் ஆன்மாவை அறிவதற்கும் விடுதலை பெறுவதற்குமான வழிகளை நமக்கு காட்டியுள்ளார். அவருடைய சில முக்கிய உபதேசங்கள். நான் யார் என்ற சுய விசாரணை. இதுவே அவருடைய மிக முக்கியமான உபதேசம். நான் யார் என்று தொடர்ந்து விசாரிப்பதன் மூலம் நிலையற்ற உடலையும் மனதையும் தாண்டி இருக்கும் உண்மையான நான் என்பதை உணர முடியும். மனதை அடக்குதல். எண்ணங்களே துன்பத்திற்கு காரணம். எண்ணங்களை அடக்கி மனதை ஒருமுகப்படுத்துவதன் மூலம் அமைதியை பெறலாம். சரணாகதி. இறைவனிடம் முழுமையாக சரணடைவதன் மூலம் அனைத்து கவலைகளையும் விட்டுவிடலாம். கர்மா யோகம். பற்றற்று கடமைகளை செய்வதன் மூலம் மன தூய்மை அடைந்து ஞானம் பெறலாம். அவர் அருளிய தமிழ் படைப்புகள். உபதேச உந்தியார், உள்ளது நாற்பது, உள்ளது நாற்பது அனுபந்தம், ஏகான்ம பஞ்சகம், ஆன்ம வித்தை, உபதேச தனிப்பாக்கள், ஸ்ரீ அருணாசல அக்ஷரமணமாலை, ஸ்ரீ அருணாசல அஷ்டகம், ஸ்ரீ அருணாசல நவமணிமாலை, ஸ்ரீ அருணாசல பதிகம், நான் யார், விவேக சூடாமணி அவதாரிகை, பகவத் கீதா சாரம், குருவாசக கோவை, ஸ்ரீ ரமண நூற்றிரட்டு. ரமண மகரிஷியை பின்பற்றியவர்கள். விசிறி சாமியார் என அழைக்கப்படும் யோகிராம் சுரத்குமார். இவர் ரமணரின் உபதேசங்களை வாழ்ந்து காட்டிய ஒரு மகான். முடிவு. ஸ்ரீ ரமண மகரிஷியின் இந்த ஞானமிக்க உபதேசங்களும் அவர் அருளிய படைப்புகளும் உங்களுடைய ஆன்மீக பயணத்திற்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும் என்று நம்புகிறேன். நான் யார் என்ற விசாரணையை தொடர்ந்து செய்து உங்களுடைய உண்மையான சொரூபத்தை அடைய முயற்சி செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ஓம் நமோ பகவதே ரமணாய.